Hi eleventh and twelfth standard students. So ஒரு முக்கியமான விஷயம், அட் ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேனல்ஸ் ஏகப்பட்ட வீடியோஸ் அப்லோட் பண்ணுறாங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஏதாவது வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஓகே, பட் எல்லாமே நிறைய அன்வான்ட் ஸ்டெப்ஸ் வந்துட்டு இருக்கு. நீங்கள் கண்டென்ட் பேஸ்டு வீடியோஸ் பார்க்கலாம். யாராவது இங்கிலீஷ் கிராமர் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறது பார்க்கலாம், பேராகிராஃப் கொஸ்டின் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டால் பார்க்கலாம், தமிழுக்கு வந்து அணி இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டால் பார்க்கலாம். பட் அதை விட்டு லாஸ்ட் மினிட் டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் நிறைய அன்வான்ட் ஸ்டெப்ஸ். நாளைக்கு எக்ஸாம்னா அதுக்கு முன்னாள் நைட் வரைக்கும் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கு. நீங்கள் கண்டினியூஸாக இதே மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக பப்ளிக் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்க மாட்டீங்க. உங்களுக்கு நல்ல மார்க் வாங்குறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு சப்ஜெக்ட்னு எடுத்தோம்னா அதுக்கான ஸ்டடி பிளான். ஸ்டடி பிளான் மோஸ்ட்டாக நம்ம அப்லோட் பண்ணுறோம், அதை பார்த்துக்கோங்க. ஒரு சப்ஜெக்ட்டுக்கான ஸ்டடி பிளான், எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க, எந்த கொஷின்ஸ்க்கு எவ்வளோ மார்க்கு, ஸோ இந்த மாதிரி ஒரு கிளியர் ஸ்டடி பிளான் தேவை. நெக்ஸ்ட்டு எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தேவை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு நல்ல ஸ்டடி மெட்டீரியல் இருக்கணும். இது மூணுத்தையும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மூணுத்தில் நீங்கள் ஷூராக இருந்தீங்கன்னா ninety plus eighty plus marks நல்லா வாங்கலாம். பட் அதை விட்டுட்டு யூடியூப்லேயே நம்ம நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மார்க் வராது உங்களுக்கு. நீங்களாக உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பட் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நம்ம வந்து சில வீடியோஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுவாங்க. நம்மளோட லேர்னிங் வந்து ஈஸியாக இருக்குது. இப்போ நம்ம ஒன் மார்க்ஸ்லாம் போட்டிருக்கோம், நைட் டைமோ இல்லை மத்தியான டைம் தூக்கம் வரும். அந்த டைம் நீங்கள் கிராமர்லாம் போட்டு விட்டீங்கன்னா ஈஸியாக டுவெண்ட்டி மார்க்ஸ் வீடியோ அப்படியே அது பாட்டு ஓடிட்டே இருக்கும், ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மார்க் வாங்கலாம். பட் அதை விட்டுட்டு லாஸ்ட் மினிட் டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு நாளைக்கு எக்ஸாம்னா அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் last minute tip last minute டிப்னு வந்துன்னே இருக்குது. லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கு சங்கு தான் ஊதுவாங்க இதே மாதிரி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக் ஸ்டூடெண்ட்டு ஃபெயில் ஆகிற பசங்களுக்கு எப்படி பாஸ் பண்ணணுன்ற ஐடியா தெரியணும், அது மெயின். நெக்ஸ்ட் ஆவரேஜான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எயிட்டி ப்ளஸ் மார்க்ஸ் எப்படி வாங்குறது, நைன்ட்டி ப்ளஸ் மார்க்ஸ் எப்படி வாங்குறது, இந்த ரெண்டு தெரிஞ்சால் போதும். ஸோ இந்த விஷயம்லாம் நீங்கள் பண்ணாலே போதும், நல்ல மார்க் வாங்கிடலாம். பட் அதை விட்டுட்டு நிறைய யூடியூப்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. இஃப் வேணும்னா நம்ம சேனல் நம்ம வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஸ்டடி பிளான் போட்டிருக்கேன், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் போட்டிருக்கேன், அதுலேருந்து எடுத்து படிங்க. டுவெல்த்து தமிழுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கொடுத்துருந்தோம், ஸ்டடி பிளான் கொடுத்துருந்தோம், அதை பேஸ் பண்ணி நைன்ட்டி ப்ளஸ் மார்க்ஸ் வந்துடுச்சு. ஸோ அதே மாதிரி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஆன்லைன் YouTube பெருசாக நிறைய வீடியோஸ் பார்க்காம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நம்ம வெப்சைட் Padidaa டாட் காம் லிங்க் தரேன், அதில் போனீங்கன்னா எல்லாத்துக்கும் ஸ்டடி பிளான் இருக்கும், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்கும், அதை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். இஷ்டத்துக்கும் வீடியோஸ் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அவ்வளோதான். ஸோ சொல்லணும்னு தோணுச்சு, டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒழுங்காக படிங்க. All the best. Thank you.